இன்னைக்கு என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சுரைக்காய் மோர் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சிறிதாக நறுக்கிய சுரக்காய் ஒன்று, தயிர் ஒரு கப், சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் ஐந்து, காய்ந்த மிளகாய் ஐந்து, வெந்தயம் அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், துருவிய தேங்காய் அரை கப், கருவேப்பிலை அரை கப், பச்சை மிளகாய் நான்கு, சிறிதாக நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. சுரக்காய் மோர் குழம்பு செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். அதுவும் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருநெல்வேலி அந்த சைட்லாம் வந்தீங்கன்னா சுரக்காய் வந்து ரோட் சைடில் குமிஞ்சு கிடக்குங்க. சுரக்காயை இப்போல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் தயிரை விட்டு அந்த தயிரோட கொஞ்சம் இஞ்சி அதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா அடித்து அதை நீங்கள் குடிச்சின்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து நல்லா கிளைமேட் வந்து ரொம்ப சூடாக இருக்கு இல்லையா, அதனால் இப்போ சிலவங்களுக்கு என்னென்னா யூரினில் எரிச்சல் இருந்தாலோ, யூரினில் வந்து அதாவது கிட்னி ஸ்டோன் இருந்தாலோ இந்த மாதிரி வந்து அந்த சுரக்காயை நீங்கள் குடிச்சிங்கன்னா, அந்த சுரக்காயை நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடித்து நீங்கள் வந்து நல்லா குடிச்சிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்பெஷலாக யூரினல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வந்து, அதாவது சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து அடித்து குடிங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதை விட இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பித்தத்தெல்லாம் வந்து எடுத்துரும் அப்படின்னு சயின்டிஃபிக்காக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா பாட்டில் கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு சுரக்காய் மோர் குழம்பு செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை இதில் சேர்த்துலாம். அதோட ஒரு கப்பு தயிர், தயிரை சேர்த்துட்டு இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா தண்ணியை விட்டு நல்லா மோராக வர மாதிரி நல்லா அடித்து எடுத்துடலாம். இப்போது நம்ம அந்த சுரக்காய் அந்த தயிர் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இன்னொரு பவுலில் கடலப்பருப்பு, முழு மல்லி, ஜீரகம், அரிசி. இது நீங்கள் வந்து என்னென்னா புழுங்கல் அரிசி எடுக்கலாம், இல்லை பச்சரிசி கூட போடலாம். நான் வந்து இங்கே என்ன செஞ்சுருக்கேன்னா நார்மல் வந்து அரிசி தான், புழுங்கல் அரிசியை தான் எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், தேங்காய் தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா என்ன செய்ய போகிறோன்னா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம்.
இப்போது நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் கடுகு, அதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம். நார்மலாக என்ன செய்யுங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். ஏன்னா மோர் குழம்பு செய்யும்பொழுது சவுத்தில் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு அப்படின்னாலே என்ன செய்வாங்கன்னா நார்மலாக எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் இஞ்சி அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா அந்த சுரக்காயை தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். அதோட கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அந்த சுரக்காய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த சுரக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த சுரக்காய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயாச்சு. இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு லைட்டாக ஒரு கொதி வர நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அது வந்து சீக்கிரம் அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம அந்த தேங்காய்லாம் இருக்கு இல்லையா, அதனால அதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த மசாலாவுடைய பச்சை வாடை வந்து போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு அதோட நம்ம இங்கே அடித்து வச்சுருக்கிற அந்த சொரக்காய் அந்த தயிர் இருக்கு இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யணும்னா கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப மோர் குழம்பு வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவையான அளவு உப்பையும் சேர்த்தலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இது லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதே நேரத்தில் நாங்கள் வந்து தாளிப்புக்கு வந்து ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு, சிறிதளவு வெந்தயம். வெந்தயம் வந்து நிறைய போட்டுறாதீங்க, அது வந்து என்ன ஆகும்னா கசக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை அப்படியே எடுத்து நம்ம இங்கே வந்து ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த சுரக்காய் மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை அப்படியே எடுத்து மேலே இந்த தாளிப்பை அப்படியே போட்டுடலாம். ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீ என்ன செய்யணும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை எடுத்து என்ன செய்யலாம்னா அப்படியே பிளேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு எல்லோயிஷ் கலரில் அந்த சுரக்காய், ஹெல்த்தியான சுரக்காவும் ஒரு தயிரும் சேர்ந்து சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.